மத்தியில் ஆளுகிற மதவாத பிஜேபி பாசிச பாஜகவை கண்டிக்க திராணியற்ற பிளாக் டிக்கெட் நாய விஜய, உன்னை பார்த்து கேட்கிறோம்டா. உங்க அப்பனுக்கு வாழ்வு கொடுத்தது யாரு? திராவிட முன்னேற்ற கழகம். நீ இன்னைக்கு வந்து சின்ன பையன், உங்க அப்பனை வீதியில நடக்க விட்டதே திராவிட மாடல்டா. நீ இன்னைக்கு வந்து சின்ன பையன், நான் பேசுறது தகுதி இருக்கு, எனக்கு வயசு கூட, சின்ன பையன் நீ யார குறை சொல்ற? திராவிட மாடலையா? திராவிட மாடல் என்ன தெரியுமா? உங்க அப்பனை வீதியில நடக்க விட்டதே திராவிட மாடல்டா. ஏடா தம்பி, நீ நண்பனும் இல்ல, நீ போக்கிரியும் இல்ல, நீ யாரு துப்பாக்கியும் இல்ல, கத்தியும் இல்ல, நீ ஒன்னா நம்பர் போக்கிரி தான்டா. எப்படிப்பட்ட போக்கிரி? பெண் புரோக்கி பொறுக்கி பயணி. நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டு மக்களை சந்திக்க திராணி இருக்கா? வெள்ளம் வந்தா வீட்டுக்கு கூப்பிட்டு வைக்கிறடா, வீட்டுல இருந்தே ஓட்டு கேப்பியா? ஒரு மேடை கிடைச்சு மைக் கிடைச்சுன்னா எல்லாம் பேசலாமா? நான் கேட்கிறேன் தம்பி, உனக்கு அறிவு பத்தாது, உனக்கு இன்னும் அனுபவம் பத்தாது. தாவேக்கா காரனை பார்த்து கேட்க, எல்லாம் சின்ன பயல, எல்லாம் நிறைய பேசலாம். என் தலைமை என் தலைவன் சொல்லி இருக்காங்க, அவன் நமக்கான ஆள் இல்லைன்னு. இது எச்சரிக்கை. நீ திராவிட மாடலையும் சரி, எங்கள் சின்னவரையும் சரி, எதையும் பேசுறேன்னு வை, உன்னை தமிழ்நாட்டில் நீ நடமாட முடியாது. ஏன்னு கேட்டா எத்தனையோ நடிகர்களை நாங்கள் பார்த்து விட்டோம். நான் கேட்கிறேன், இன்னொரு பையன் கத்தி பேசினவெல்லாம் பெரிய ஆளாடா உம்மாளா? ஏ நான் அதை விட கத்தி பேசுவேன் தெரியுமா? ஆத்தா இப்படிலாம் பேசுறேன்னு என் சித்தி தப்பா நினைக்காத. எங்க சித்தி சகோதரி தாய்மாரெல்லாம் இருக்காங்க, ஏன்னா அதை பேசணுங்கிறக்கா சொல்றேன். ஏடா தெரிக்க பேசினவெல்லாம் தமிழ்நாட்டில் பெரிய தலைவனாகிற முடியுமாடா? ஆமக்கரி நாட்டில் கேவலப்படுத்துறான் ஐயா. அந்த பையன் தெரிக்க தெரிக்க பேசின உடனே கூட 4-5 சில்லு வந்து போயிலுங்க. திராவிட மாடலையும் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் எதிர்ப்பதற்கு, இந்த இயக்கத்தை விமர்சிப்பதற்கு ஒருத்தன் பிறக்கணும்டா. ஏன்னு கேட்டா உனக்கு அந்த தகுதி இருக்கா? ஏ செபஸ்டியான், இல்லை முழு பேரை சொல்லுடா. என் பேரு என்னன்னு கேட்டா முழு பேர் சொல்லுவேன். எங்க அப்பா பேர் என்னன்னு முழு பேர் சொல்லுவேன்டா. நீ சொல்ல தகுதி இருக்காடா? சீமா சின்ன பயல, நீ எங்களுக்கு விளக்கம் சொல்ல போறியா? எங்களை மாத்திடுவியா? நான் கேட்கிறேன்டா, என் மானங்கட்ட ஈனங்கட்ட சீமா பயல, என் நாய, ஏன்டா ரஜினியை போய் பார்த்தேன்? இல்ல எதுக்குள்ள போய் பார்த்த? இல்ல நீ சொல்றது நாம் தமிழருங்க, நீ முதல்ல தமிழச்சியை கல்யாணம் பண்ணியிருக்கியா? நான் கேட்கிறேன் ஐயா, நாங்க இப்படி பேசுறேன்னு தப்பா நினைக்க கூடாது. வணிக பெருமக்களே, தொழிலாளர் தோழர்களே, ஏன் இதை கேட்கிறேன்னு சொன்னா, ஒரு பச்சை தமிழச்சி விஜயலட்சுமின்னு ஒரு நடிகை, இந்த ஆரல்வாய் மொழியை சார்ந்த பெண்மணி, அவளை கெடுத்துட்டு அந்த தமிழச்சிய அவளுடைய இருந்து அவ கற்ப சூறையாடிட்டு மாற்று மொழி பேசுற ஒரு பெண்ணுடைய வந்து திருமணம் பண்ணிட்டு நாம் தமிழர் பேசுற நாய், உனக்கு நாம் தமிழருக்கு என்னடா தகுதி இருக்கு?